இன்றைக்கான மினி vlogல நம்மளுக்கு என்ன ஆர்டர் வந்திருந்ததுன்னு பார்த்தீங்கன்னா, நலங்கு மாவு சோப் வந்து அஞ்சு பீஸ் கேட்டிருந்தாங்க. கஸ்டமர் வந்துட்டு ஏற்கனவே நலங்கு மாவு சோப் வாங்கிட்டு அதோட ரிசல்ட் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு அவங்க டாட்டருக்கு வாங்கி தரேன்னு சொல்லி ஃபோன் பண்ணி சொல்லியிருந்தாங்க. ஸோ அவங்களுக்கு தான் இப்போ நலங்கு மாவு வந்துட்டு நம்ம ரெடி பண்ணிகிட்ருக்கோம். நலங்கு மாவு சோப் வந்துட்டு நம்மக்கிட்டேயே இருக்கிற நலங்கு மாவு பவுட்ரு எடுத்து அது கூட தான் இப்போ நம்ம நலங்கு மாவு சோப் ரெடி பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இப்போ வந்துட்டு நம்ம ஐநூற்றி ஐம்பத்தாறு கிளிசரின் சோப் பேஸ் தான் எடுத்திருக்கோம். எடுத்துகிட்டு அதை ஃபஸ்ட்டு நல்லா மெல்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம பதினெட்டு கிராம் நலங்கு மாவு, நம்மளோட ஹோம்மேட் நலங்கு மாவு இருக்கு இல்லைங்களா, அதில் வந்து எடுத்தாச்சு. எடுத்துட்டு இப்போ வந்துட்டு நம்ம கிட்ட வந்து மைசூர் சாண்டல் ஃப்ராக்ரன்ஸ் இருந்துச்சு, அதையும் சேர்த்தாச்சு ஒரு மூடிக்கு. கூட ரெண்டு வந்துட்டு vitamin E oil, essential oil சேர்த்துட்டு மோல்டில் ஊற்றியாச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு. இப்போ ஒரு ஃபைவ் ஹவர்ஸ் விட்டுட்டு ஸோ இப்போ வந்துட்டு மோல்டுலேருந்து டீமோல்ட் பண்ணிவிட்டு இப்போ வந்துட்டு பேக் பண்ண ஸ்டார்ட் பண்ணியாச்சு. எப்போவுமே மோல்டுலேருந்து எடுத்த உடனே நம்ம வந்துட்டு பேக் பண்ண ஆரம்பிச்சிருவோம். ஸோ அந்த ஃப்ராக்ரன்ஸ் வந்து அப்படியே ஸ்டே ஆகிடும். என்ன வந்து ஒரு கஸ்டமர் கேட்டிருந்தாங்க, சிஸ்டர் நீங்கள் எப்படி பேக் பண்ணுறீங்க, நீங்கள் பேக் பண்ணும்போது அந்த ஸ்மெல் அப்படியே சஸ்டெயின் ஆகுமா, லாஸ்ட் வரைக்கும் நாங்கள் யூஸ் பண்ணுற வரைக்கும் சஸ்டெயின் ஆகுமா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. கண்டிப்பாக ஆகும் சிஸ்டர். ஏன்னா நம்ம மோல்டு பண்ண உடனே நம்ம பேக் பண்ணி ஸ்டார்ட் பண்ணிவிடுவோம். ஸோ இப்போ எல்லா ஒர்க்கிங்கும் முடிச்சுட்டு ஃபுல்லாக ஃபினிஷ் பண்ணி அவங்களுக்கு சென்ட் பண்ணியாச்சு கஸ்டமருக்கு. நலங்கு மாவு சோப்போட பெனிஃபிட்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, குளிச்சுட்டு வந்தோடனே பிரைட்னஸ் கிடைக்கும், ஃப்ரெஷ்னஸ் இருக்கும். அதே மாதிரி பிம்பிள், ஆக்னே, அதே மாதிரி பிக்மெண்டேஷனையும் க்யூர் பண்ணும் நாளடைவில்.